அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய ரிஸ்கே துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு துவாவை இந்த ரஜபு மாசத்துல யார் ஓதுறாங்களோ அல்லது ஓதுறத காதில் ஒரு தடவையாவது கேட்குறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வானம் பூமியிலிருந்து பரக்கத்தை பொழிய செய்வான். ஏன்னா இது ரஜபு மாசத்துல நபியவங்க ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்த அற்புதமான ஒரு ரிசுக்கே துவா. இந்த மாசத்துல இந்த துவா உங்களோட கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே நீங்க வசதி வாய்ப்புகளோட செல்வ செழிப்போட அனைத்து பரக்கத் நியாமத்தையும் அடைந்து கொண்டு வாழ போறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு அர்த்தம். ஏன்னா ஒரு ஏழை சஹாபி அவங்க நபி அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கூட என்னால் நிம்மதியாக கொடுக்கவே முடியல, இதனால் நான் வீட்டுக்கே போகிறதுக்கு எனக்கு தயக்கமாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் ஓடி வந்து என்னுடைய கைகளை பார்க்குறாங்க, நான் உணவுக்கு ஏதாவது பொருள் கொண்டு வருவேன் அப்படின்னு. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது யா ரசூலல்லாஹ், நானும் தொழுகிறேன், ஓதுறேன், எல்லாமே செய்கிறேன், ஆனால் எனக்கு பரக்கத் இல்லை, என்னுடைய வியாபாரமும் சரிவர போக மாட்டேங்குது, நான் எவ்வளோ துவாக்கள் செஞ்சுட்டு போனாலும் என்னுடைய வியாபார பொருட்கள் விற்பனை ஆக மாட்டேங்குது யா ரசூலல்லாஹ் அப்படிங்கும்போது, அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு துவாவை சொல்லி கொடுத்து இதை காலை வேளையில் ஒரு தடவை ஓதிட்டு உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் கவனிங்க, அல்லாஹ் உங்களுடைய செல்வத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி உங்களுடைய அந்தஸ்து கண்ணியம் மரியாதை எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அதிகமான பரக்கத்தை கொடுப்பான், நீங்கள் போதும் போதுங்கிற அளவிற்கு அல்லாஹ் தாலா கொடுத்து கொண்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்களாம். இதை அந்த சஹாபி அவங்க ஓத தொடங்கி சில வாரங்கள் தான் ஆச்சாம், அவங்களுடைய வியாபாரம் நல்ல முன்னேற்றத்துக்கு வந்திருக்கு. ஒரு சின்ன கடை பெரிய கடையா மாறுற அளவிற்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செஞ்சிருக்கான். சில நாட்கள்ல அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையும் மாறுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா செல்வ செழிப்போட வச்சிருக்கிறான் அந்த சஹாபியை. சில நாட்களுக்கு பிறகு ரசூல்லா பார்க்குறாங்க, அந்த மனிதர் ரொம்ப செல்வாக்கோட நல்ல ஆடை அணிந்து அவருடைய முகத்தை பார்த்தாலே ஒரு ஒளி நிறைந்த அனைத்து பரக்கத்தையும் அடைந்து கொண்ட ஒரு மனிதரின் தோற்றத்தை இவங்க பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு அந்த சஹாபி அவங்களுடைய பக்கத்தில் நெருங்கி வர்றாங்க, இவங்களும் நெருங்கி போகிறாங்க. ரெண்டு பேரும் சந்திக்கும் போது அந்த சஹாபி அவங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் எந்த துவாவை கற்றுக் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியலை, நான் இருந்த இடத்துல தான் இருந்தேன், என்னுடைய வியாபாரத்தை அல்லாஹ் தாலா அவ்வளவு செழிப்பாக மாற்றிட்டான். இன்னைக்கு என்னுடைய வியாபாரத்தை என்னால் கவனிக்க முடியாத அளவிற்கு மக்கள் கூட்டம் அலைமோதுது. அந்த அளவு என்னுடைய பொருட்களும் நல்ல முறையில் விற்பனையாகுது. யா ரசூலுல்லாஹ், இன்றைக்கு என்னால் இதை கவனிக்க முடியல, இன்னும் நிறைய கடைகள் நான் போடலான்னு இருக்கேன். அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா பரக்கத் செஞ்சுட்டா. எங்கள் குடும்பமும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்களுடைய குடும்பம் இன்னைக்கு வயிறார உணவு சாப்பிட்றோம், போதும் போதுங்கிற அளவிற்கு அல்லாஹ் தாலா உணவையும் கொடுக்குறான், செல்வத்தையும் கொடுத்துருக்கிறான். இதனால் நாங்கள் நிறைய குடும்பத்துக்கு உதவி செய்யக்கூடிய நிலைக்கு நாங்கள் வந்திருக்கோம். யா ரசூலுல்லாஹ், நீங்கள் கற்றுக் கொடுத்த இந்த துவா தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோட 7 தலைமுறையினர்களுக்கு கூட அல்லாஹ் தாலா பரக்கத்தை நிறுத்தாமல் கொடுக்கக்கூடிய ஒரு துவா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாமா. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இந்த ஒரு துவாவை கட்டாயம் இந்த ரஜபு மாசத்துல ஒரு தடவையாவது காலை பொழுதுல நீங்கள் ஓதிடுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் ஓதுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய வியாபாரத்திலையும் தொழிலையும் வேலையிலையும் அல்லாஹ் தாலா முன்னேற்றத்தை தருவான். இன்னும் ஆண்களே ஓதுனீங்க அப்படின்னாலும் அல்லாஹ் தாலா உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய வேலையிலும் சரி அல்லாஹ் நல்ல முன்னேற்றத்தையும் பரக்கத்தையும் தருவான். அது மட்டுமல்ல, இந்த ரஜபுல இந்த ஒரு துவாவை வளமையாக நீங்கள் தினமும் ஓதி பாருங்க. உங்களுடைய பல தலைமுறையினர் பிள்ளைகள் கூட செல்வாக்கோட செல்வ செழிப்பில் வாழுவாங்க. இந்த கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வறுமை இதெல்லாமே விட்டும் அல்லாஹ் தாலா உங்களுடைய குடும்பத்தையும் பல தலைமுறையினரையும் பாதுகாப்பான். அப்படிப்பட்ட அந்த ரிஸ்க் துவா, துவா ஏ ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் ஓதுறவங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஒரு துவாவாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு வேணும்னா நான் தமிழில் கூட டைப் பண்ணி நான் போட்டுறேன், இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்லேயே போடுறேன், பார்த்து எல்லோருமே நீங்கள் ஓதுங்க. இதனுடைய அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹும்ம யா ரஸாக்குல் முஃப்லிசீன வயா ராஹிமல் மசாகீன் வயாதல் கூவத்தில் மதீன் வயா கியாசல் முஸ்தகீசீன் வயா ஹைரன் நாசிரீன் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் இன் கான ரிஸ்கி ஃபிஸ் ஸமாஇ ஃபன்சில்ஹு வ இன் கான ஃபில் அர்லி ஃபஹ்ரிஜ்ஹு வ இன் கான பஈதன் ஃபகர்ரிப்ஹு வ இன் கான கரீபன் ஃபயஸ்ஸிர்ஹு வ இன் கான யசீரன் ஃபகர்ரிப்ஹு வ இன் கான ஹைர ஃபஅலில்ஹு வ இன் கான ஹலாலன் ஃபதய்யிப்ஹு வ இன் கான தய்யிபன் பாரிக் லனா ஃபீஹி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய அர்த்தம், அல்லாஹுவே ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவனே, ஏழைகளின் மீது இரக்கம் காட்டக்கூடியவனே, அசைக்க முடியாத வலிமை கொண்டவனே, அடைக்கலம் தேடுபவர்களுக்கு உதவி செய்பவனே, உதவி செய்பவர்களில் சிறந்தவனே, உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் கேட்கிறோம். எனது உணவு எனது ரிஸ்க் வானத்தில் இருந்தால் அதை இறக்கிவிடு, அது பூமியில் இருந்தால் அதை வெளிப்படுத்து, அது தொலைவில் இருந்தால் அதை எனக்கு நெருக்கமாக்கு, அது எனக்கு அருகில் இருந்தால் அதை எனக்கு எளிதாக்கு, அது எளிதாக இருந்தால் அதை நெருங்கச் செய், அது நல்லதாக இருந்தால் அதை எங்களுக்கு நல்லதாக்கு, அது நல்லதாக இருந்தாலும் அதை எனக்கு ஹலாலாக்கு. அப்படி ஹலாலாக்கப்பட்டதில் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு கருணையை கொண்டு எங்களுக்கு அதிலே பரக்கத்து செய்வாயாக. நீயே கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனாக இருக்கின்றாய். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு துவா பாருங்க. வானத்தில் இருந்தாலும் எனக்கு பூமியில இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் பக்கத்தில் இருந்தாலும் அதை எனக்கு நல்லதாக்கி கொடு, அதில் எனக்கு பரக்கத்தை கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது. இன்னும் அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தை இருக்குது. இன்னும் இஸ்முல் ஆலம் பொருந்திய அல்லாஹ்வினுடைய திருநாமம் இதுக்குள்ளே இருக்குது. இன்னும் செல்வத்துக்காக கேட்கக்கூடிய அனைத்து வார்த்தையும் பொருத்தமாக இந்த துவாவில் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான ஒரு துவாவை உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் வளமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. தினமும் காலை பொழுதில் ஓதுங்க. அல்லாஹ் தஆலா உங்களுடைய அத்தனை காரியங்களையும் அத்தனை பொருட்களையும் அத்தனை விஷயங்களையும் அத்தனை மனிதர்களிடத்திலையும் பரக்கத்தையும் இன்னும் செல்வ செழிப்பையும் வாரி வாரி வழங்குவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, இந்த பதிவு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம தயாரிப்பில் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸில் இப்போ சூப்பர் ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது 1 கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா 1 கிலோ மில்லட் ஹெல்த் மிக்ஸ் மற்றும் 100 கிராம் நலங்கு மாவு உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம், இன்னும் ஒவ்வொரு நாளும் நாம் ஓத வேண்டிய ஔராதுகள் நிறைந்த நம்முடைய கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபியே ஓத தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும், தமிழ்லேயே முழு குரானையும் நாங்கள் ஓதணும் அப்படின்னு தமிழ் குரான் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.